பாக்கியா பார்த்தீங்கன்னா, தன்னோட ரெஸ்டாரண்ட் செகண்ட் பிரான்ச் பார்த்தீங்கன்னா, நல்லபடியாக ஓப்பன் பண்ணனால ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. அந்த சந்தோஷத்தில் பார்த்தீங்கன்னா, அக்கௌண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு நைட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது டைம் தான் பார்த்தீங்கன்னா, ஈஸ்வரி கூப்பிட்டு பாக்கியா வாங்க கூட கொஞ்ச நேரம் பேசணும். செல்லினும் பார்த்தீங்கன்னா ஏன் அங்கேயே இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அது அவங்க விருப்பம், அவங்க எங்கேயோ ஒன்று இருக்கட்டும், அவன் எங்கே இருந்தால் நான் அவன் சந்தோஷமாக இருந்தால் அதுதான் எனக்கு முக்கியம். பசங்களெல்லாம் வந்துட்டு ரொம்ப நாள் வந்து நம்ம கூடவே வச்சிருக்கணும்னு நினச்சிக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அவங்க போக்கிலே விட்டுறணும். கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, அவனுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு வச்சாச்சு, அதுக்கு மேலே அவங்க வாழ்க்கையை அவங்க தான் பார்த்துக்கணும். நாமளே காலத்துக்கும் வந்து நம்ம கைக்குள்ளேயே வச்சணும்னு நினச்சா அது தப்பு, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்டு ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா, கொஞ்சமான உனக்கு அக்கறையாக பேசுமா, மகன் அங்கேயே போய் செட்டில் ஆகிட்டானா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்ல, ஆனால் ஆயின்னு போகிறான், அவனோட விருப்பம் அதான்னா அது பண்ணுன்னு போகிறான். பசங்களோட விருப்பத்தை வந்து கொஞ்ச நாளைக்கு ஒரு வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தலையிடக்கூடாது, அவங்க விருப்பப்படி செய்ய விட்டுறணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியம் கிளம்பி போயிடுறாங்க. இவ்வளோ சொல்லியும் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரிக்கு புரியாமல் தான் செஞ்ச தப்புன்றதை உணராமல் திரும்பி பார்த்தீங்கன்னா, இவ எப்படி பேசிட்டு போகிறா பாத்தியா கோபி அப்படின்ற மாதிரி சொல்ல, மா அவன் சொல்கிறது கரெக்டு தான்மா, பசங்களை ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே வந்து தான் கையில் வச்சிருக்கணும்னு நினைக்கக்கூடாது, பசங்களை அவங்களோட டிசிஷன் எடுக்க விட்டுறணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீயும் அவன் பக்கம் சாஞ்சிட்டேடா, வர வர இங்கே யாருமே என் பேச்சு கேட்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் வந்துட்டு இருக்க. இப்படியே போயிருது. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இனியா வந்துட்டு தான் லவரை பார்க்க பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு சர்ப்ரைஸ் கிஃப்டெல்லாம் கொடுத்து இதை வச்சுட்டு உன் ஸ்டடீஸை கொஞ்சம் கண்டினியூ பண்ணு, இது உன் ஸ்டடீஸ்க்கு ஹெல்ப் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா செல்வி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து செல்வியை பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இனியா பார்த்தீங்கன்னா ரொம்ப பயப்படுறாங்க. ஐயோ அம்மா கிட்ட மாட்டினா என்ன பண்ணுறது சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒளிஞ்சிடறாங்க. செல்வியுமே வந்துட்டு வந்துக்கிறதுனால வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் மறந்துட்டுன்னு சொல்லி எட்டு போயிடுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இனியா ரொம்ப பதட்டமாயிடுறாங்க. இந்த ஒரு நாளைக்கே இப்படி பண்ணுறீங்க, நம்ம விஷயம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகுறது, நம்ம என்ன ஆக போகிறோமோ தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லி இதெல்லாம் செட் ஆகுமா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் நான் பார்த்துறேன், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அம்மாவுக்கு சொல்லி நான் புரிய வச்சிடறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இனியாவுமே வந்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. கிளம்பி போன இனியா பார்த்தீங்கன்னா நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க டைமில் தான் அவங்க அம்மாவுமே வராங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏமா இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டுக்கிறேன் என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, இல்லை வச்சு இல்லை தான் ஃபோன் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வீட்டுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னால், ஏதோ சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னால் என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்க டைமில் தான் செல்லினும் வரான். செல்லியும் வந்துட்டு என்னடா சர்ப்ரைஸ் எல்லாரையும் வர சொல்லியிருக்கேன் என்ன விஷயம் அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லைம்மா ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா படம் நல்லா ஓடுனதுனால எனக்கு ஒரு கார் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க, அது உங்கள் எல்லாருக்கும் காட்டுறதுக்காக தான் வர சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ரொம்ப சந்தோஷம்டா, கங்க்ராச்சுடா, நீ இப்படி தான் வாழ்க்கையில் முன்னேறி போயிட்டே இருக்கணும் அப்படின்னு டைம் பேசிட்டு இருக்க டைமில் தான் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் வந்துட்டு அதான் படம் நல்லா ஓடிச்சுல, இப்போ வீட்டுக்கு வந்துடலாம்ல, ஆல்ரெடி சொல்லியிருக்கல எனக்கு படம் நல்லா ஓடிக்கிட்டாச்சுன்னா வீட்டுக்கு வந்துடுறேன்னு சொல்லி அப்படின்னு சொல்ல, பாக்கியம் வந்துட்டு மா அதை பற்றி இப்போ எதுக்குமா பேசிட்டு, அவங்க வந்துட்டு அவங்க வாழ்க்கையை பார்க்குறாங்க, அவங்களுக்கு எப்போ வரணும்னு தோணுதோ அப்போ வரட்டும், அதெல்லாம் நீங்கள் அவங்க விஷயத்தில் தலையிடாதுங்க, அவங்க இஷ்டப்படி முடிவெடுக்க விட்டுறணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ எப்போ தான் என் பேச்சு கேட்டு இருக்க, நான் உங்ககிட்ட பேசலை செல்லியங்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, பாட்டி நானும் அதை தான் சொல்கிறேன், நான் கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு எப்போ தோணுதோ அப்போ வரேன், அது வரையும் என்ன தொந்தரவு படாதீங்க அப்படின்ற மாதிரி செல்லியனுமே சொல்லிடுறேன். நீ உன் அம்மா பேச்சை மீறி என்னைக்கு பேசியிருக்க, எக்கோடோ கேட்டு போங்க, ஆனால் இந்த பாட்டியோட தவிப்பு உங்க எங்கே புரியுது அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு அழுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றது நான் அடுத்தடுத்த வீடியோ சொல்கிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.